Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் தமிழக காவல்துறை தேர்வு எழுதக்கூடிய காவலர்கள், வருங்கால காவலர்கள் அனைவருக்குமே நம்ம Three Tamil channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நேரத்தில் நண்பர்களோட மனநிலை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு வளர்ச்சியை நோக்கி இருக்கணும், குரோத்தா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய நிலையில நீங்க உறுதியா இருக்கணும். உங்களுடைய மனநிலையில இலக்கு ஒன்றே குறிக்கோள் அப்படின்ற இலக்கு மட்டும்தான் இருக்கணும். நாளைய தினம் வந்து நீங்க எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இன்றைய செய்தி நாளில் ஒரு தகவல், 2,25,000 பேர் அப்ளை பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வருது. எத்தனை பேர் அப்ளை பண்ணாலும் என்ன, நான் தெளிவான முறையில திட்டமிட்டு தயாராக இருக்கேன். இன்ஸ்டிடியூஷன் போய் நீங்க படிச்சாலும் சரி, மெட்டீரியல் வச்சு வீட்லயே படிச்சாலும் சரி, ஸ்கூல் புக்கை வச்சு படிச்சிருந்தாலும் சரி, அல்லது டெஸ்ட் பேட்ச் போட்டு நீங்க ஜாயின் பண்ணியிருந்தாலும் சரி, ஈவன் யூடியூப்பை பார்த்து படிச்சிருந்தாலும் சரி, எதுல மூலியமாக எந்த சோர்ஸ் மூலியமாக நீங்க படிச்சிருந்தாலும் சரி, நீங்க புத்தகத்திற்கும் அந்த படிப்பிற்கும் நேரத்தை ஒதுக்கி இருக்கீங்க. நினைச்சு பாருங்க, கடந்த நாட்கள்ல நிறைய பேர் அவங்களுடைய நேரங்களை ஏதோ ஏதோ வகையில செலவு பண்ணியிருக்கலாம். ஒரு சின்ன தீபாவளிக்கு கூட செலவு பண்ணியிருக்கலாம், அதற்கான பர்ச்சேஸ்ல கூட செலவு பண்ணியிருக்கலாம், நிறைய விசேஷங்கள்ல செலவு பண்ணியிருக்கலாம், நிறைய பொழுதுபோக்குல செலவு பண்ணியிருக்கலாம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, புத்தகத்தோட செயல்பட்டீங்க, புத்தகத்தோட அந்த நேரத்தை செலவு பண்ணீங்க, புத்தகத்தோட நீங்க வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு இலக்கை நோக்கி உங்களை நீங்க கட்டுக்கோப்பா இருந்து படிச்சீங்க. அந்த உறுதி இருக்கணும். எத்தனை பேர் எக்ஸாம் எழுத வந்தாலும் சரி, எனக்கான பணி ஒண்ணுதான், நான் தெளிவா படிச்சிருக்கேன், என்னுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல நான் தெளிவான முறையில பதில் அடிச்சு தெளிவான முறையில போஸ்டிங் வாங்குவேன் அப்படின்ற ஒரு உறுதியான மனநிலை இருக்கணும். எத்தனை பேர் வேணுமா வரலாம், 2,25,000 பேர்னு போட்டிருக்காங்க, அது 5 லட்சம் பேர் கூட வரட்டும். உங்களுக்கான பணி, உங்களுடைய இலக்கு ஒரே ஒரு பணி, அந்த இலக்கை நோக்கி மட்டுமே பயணியுங்கள். கண்டிப்பாக கடின உழைப்பு வெற்றியை தரும் நண்பா. இறைவன் வந்து நீங்க செய்யக்கூடிய உழைப்புகளுக்கு கண்டிப்பான முறையில பலன் கொடுப்பான். நீங்க காக்கி சட்டை போடணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அதை வேற எந்த அந்நிய சக்தியினாலும் தடுக்க முடியாதுன்ற நேரத்துல இந்த நேரத்துல அதை சொல்லிக்கிட்டு உங்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு ஒரு தெம்பா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடய போங்க. எக்ஸாம் ஹாலுக்குள்ள போகும்போதே, சென்டருக்குள்ள போகும்போதே நீங்க ஒரு போலீஸ் அப்படின்ற ஒரு மனநிலையோட போங்க. உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய டிசிப்ளின் தெளிவா இருக்கணும். நீங்க போகும்போதே அந்த ஹாலில் இருக்கிறவங்க, அந்த எக்ஸாம்ல இருக்கிறவங்க எல்லாமே மோஸ்ட்லி பிசியா தான் இருப்பாங்க. இந்த பையன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏத்த பையன்ப்பா அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப் வரணும். நீங்க நடக்கிறதுலையும் சரி, அவங்க கிட்ட பேசுறதுலையும் சரி, உங்களுடைய ஆட்டிடியூட், சின்ன சின்ன ஆட்டிடியூட் கூட உங்ககிட்ட தெளிவான முறையில் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுத்து தெளிவான முறையில உங்க இலக்கை நோக்கி பயணிக்க, வெற்றி அடைய உதவும் நண்பா. தெளிவா இருங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம Three Tamil channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சிருவோம். தொடர்ந்து அடுத்தடுத்த எஸ்ஐ எக்ஸாமுக்குரிய மெட்டீரியல்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். வேற எதுவும் சந்தேகம் அப்படின்னாலும் இந்த வீடியோட கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வசப்படும். இலக்கு ஒன்றே குறிக்கோள். வாழ்க தமிழ்.